Hello friends, mister V O T Tamil. Tamil புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன். சூரியனைப் போல பிரகாசிக்க உள்ள ராசிகள் எது தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுது. இந்த வகையில தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி புதிய விசுவாச ஆண்டு பிறக்க இருக்குங்க. இந்த புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு மிக சுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த முழு காணொலியில நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில நுழையக்கூடிய நாள் தான் தமிழ் புத்தாண்டா கொண்டாடப்படுது. தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேஷ ராசியில பிரவேசிக்கிறாரு. ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னி ராசியில கேது, துலாம் ராசியில சந்திரன், மீன ராசியில சனி, சுக்கிரன், புதன், ராகு அப்படின்ட்டு நான்கு கிரகங்களோட சேர்க்கை நடைபெறுதுங்க. எப்படி இந்த புத்தாண்டு தொடக்கத்துல கிரகங்களின் அமைப்பின் காரணமா தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்கள்ல லாபம் மற்றும் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதா அமைய போகுது, இந்த ராசிகள் என்ன அப்படின்றத தாங்க இந்த முழு காணொலியில பார்க்க போறோம். முதல் முறையாக சேனலுக்கு வரவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்களுடைய காணொலியை நீங்க பார்க்கணும்னா அங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதலாவதாக ரிஷபராசி. பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாச தமிழ் புத்தாண்டுல ரிஷபராசிக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடியதா அமையும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை தொடர்பான சூழ்நிலையில போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பல விதத்துல நல்ல பலன்கள் தேடி வரும். கடின உழைப்பிற்கான முழு பலனையும் பெறுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்திலும் சரி சமூகத்திலும் சரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான சூழல் உருவாகும். குறிப்பா பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. மிதுன ராசி. மிதுன ராசி அதாவது விஸ்வாச தமிழ் புத்தாண்டு மிதுன ராசியில குரு பகவான் நுழைய இருக்கிறாரு. அதோடு சனி சாதகமான அமைப்பில் இருப்பதால உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான முன்னேற்றமும் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு ஆண்டா அமையும். பல நன்மைகள், நல்ல விஷயங்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை மாற்ற முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். இதுவரை உங்கள் தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாய் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்துல புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஸ்வாச ஆண்டு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டா அமையும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கன்னி ராசி.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டு கிரகங்களின் அமைப்பு பல விதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக சனியின் அமைப்பானது உங்கள் கடின உழைப்பை அதிகரித்து அதில் சிறப்பான வெற்றியை தர உங்களுக்கு உதவுவதாக இருப்பாரு. வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளிகள் ஸ்தானத்துல சனி அமர்வதால பணியிடத்துல சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பின் காரணமா முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அதிகரிக்க உதவும். மாணவர்கள் படிப்பு தொடர்பான விஷயத்துல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வேலை, படிப்பு, குடும்ப பொறுப்புன்னு எல்லா விதத்திலும் சரியான வகையில் செயல்பட்டு கவனம் அதிகரிக்கும். உங்கள் உறவுல இணக்கமான சூழல் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய இந்த விசுவாச புத்தாண்டு உங்களுக்கு அனைத்து வகையிலும் பாத்தீங்கன்னா உயர்வை தரக்கூடிய ஒரு ஆண்டா அமையும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக தனுஷ ராசி. தனுஷ ராசிக்காரர்களுக்கு விசுவாச புத்தாண்டு பலவிதமான நன்மைகளை தரும். குறிப்பாக இந்த ஆண்டு குருவின் ஏழாம் பார்வை நேரடியா உங்க ராசியின் மீது விழுகிறது. இதனால் சிரமங்கள் விலகும், பல விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நபர்களின் தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உதவும். குடும்பத்திலும் சரி, பணியிடத்திலும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் சூழல் சாதகமாக அமையும். சட்டம் தொடர்பான விஷயங்களில் பெரிய வெற்றியை பெறலாம். இந்த வருடம் உங்களுக்கு சற்று போராட்டமான ஆண்டாகத்தான் அமையும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு கடந்த சில காலமா இருந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீர்கள். குறிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபட்டிருப்பீர்கள். அதோடு ஆறாம் வீட்டில் குருவின் சஞ்சாரம் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு பல புதிய நபர்களின் தொடர்புகள் கிடைக்கும். உங்களின் கடின உழைப்பின் மூலமா வாழ்க்கையில் எதிர்பாராத புதிய உயரங்களை அடையலாம். தொழில் தொடர்பான புதிய உறவுகள் உருவாக்குவதில் கவனம் தேவை. இந்த ஆண்டு புதிய வருமான ஆதாரங்களை பெறுவீர்கள். காதலில் உள்ளவர்கள் திருமண வாழ்க்கையில் இணைய வாய்ப்புகள் உள்ளது. திருமண முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல வரன் அமையும் ஆண்டாக இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டு அமையும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம். அப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதனால குடும்பத்துல சூழல் ரொம்ப நல்லதா மாறும். அதாவது உங்க குடும்பம் மகிழ்ச்சியானதாக மாறும். உங்கள் நிதி நிலையில முன்னேற்றம் அடைவீர்கள். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருமணம், குழந்தை பேறு அப்படின்ட்டு பல சுப காரியங்கள் உங்க வீட்டுல நடக்கும். குருவின் பார்வையால் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். இதுவரை செய்து வந்த உங்களோட வேலைகள்ல கடின உழைப்பிற்கான பலனை நீங்க பெறுவீர்கள். நிதி சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இப்படிதாங்க இந்த ராசிக்காரர்கள் தான் பாத்தீங்கன்னா வரக்கூடிய விஸ்வாச தமிழ் புத்தாண்டின் மூலியமா மிகவும் சூரியனை போல மிகவும் பிரகாசமாக ஜொலிக்க போற ராசிகளா ஜோதிடத்துல கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ராசிகள்ல உங்களோட ராசி இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.